இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 20வது அதிகாரம் 15வது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தனம் என்று சொல்லி தெளிவாக வாசிக்கிறோம். பொன்னும் முத்துக்களும் விலையுயர்ந்தவைகளா என்று சொன்னால் ஆம், விலையுயர்ந்தவைகள்தான். அதை காட்டிலும் ரத்தனங்கள் இன்னும் அதிக விலையுயர்ந்ததாக இருக்கிறது. இதுபோல ஏராளமான விலையுயர்ந்த கற்கள் தேவனால் உண்டாக்கப்பட்டவைகளாக இருக்கிறது. பொன் என்று சொன்னால் மண்ணிலே விளைகிற ஒன்றாகும். முத்துக்கள் கடலிலே கிடைக்கிற ஒன்றாகும். இரத்தனங்கள் இன்னும் விலையுயர்ந்த கற்கள் எல்லாம் கல்வகையை சேர்ந்தவைகளாக இருக்கிறது. ஆதியாகமம் 2வது அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது இவைகளை தேவன் உண்டாக்கினார் என்று சொல்லி வேதம் தெளிவாக சொல்லுகிறது. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 11வது வசனத்தையும் 12ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், பாருங்கள். முதலாம் ஆற்றுக்கு பைசோன் என்று பேர். அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும். அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது. அவ்விடத்திலே பிதோலாகும் கோமேதக கல்லும் உண்டு என்று சொல்லி வாசிக்கிறோம். விலையுயர்ந்த பொருட்களை ஆண்டவர் இந்த பூமியிலே உண்டாக்கும் பொழுது உண்டாக்கி இருக்கிறார். எல்லாமே விலையுயர்ந்ததுதான். ஆனால் அரிதாய் கிடைக்கிற சில பொருட்கள் மிக விலையுயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஐஸ்வர்யவான்கள் தங்கள் ஐஸ்வர்யத்தை காட்டும்படியாக இப்படிப்பட்ட கற்களை, இப்படிப்பட்ட பொன்னை, இரத்தனங்களை, முத்துக்களை சேர்த்து குவித்து வைக்கிறவர்களாக இருக்கிறார்கள். அது மிக விலையுயர்ந்ததாக காணப்படுகிறது. ஆம், விலையுயர்ந்தவைகள்தான். ஆனால் அவைகள் எல்லாமே தேவனால் உண்டாக்கப்பட்டவைகளாக இருக்கிறது. தேவன் இந்த பூமியை உண்டாக்கின பொழுது, இந்த பூமியை பொருட்களாலே நிறைத்த பொழுது அவர் இவைகளையும் உண்டாக்கினார் என்பதுதான் உண்மையாகும். ஆனால் இந்த வசனத்திலே இந்த பொன்னை காட்டிலும் முத்துக்களை காட்டிலும் விலையுயர்ந்த இரத்தனங்களை காட்டிலும் விலையேற பெற்றது எது என்பதை தான் ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அநேகர் பொன்னையும் முத்துக்களையும் ரத்தனங்களையும் விலையுயர்ந்ததாக கருதும் பொழுது இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிற விலையுயர்ந்த பொருளையோ விலையுயர்ந்ததாக கருதுவதில்லை. அந்த வசனத்தை நான் மறுபடியுமாய் வாசிக்கிறேன், கவனிங்கள். பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, இல்லை என்று வேதம் சொல்லவில்லை, உண்டு என்று தான் சொல்லுகிறது. அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விலையுயர்ந்த ரத்தினம் விலையுயர்ந்ததான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆனாலும் அதை காட்டிலும் விலையுயர்ந்தது எது என்று சொன்னால் அறிவுள்ள உதடுகளாகும். மனிதனுக்கு மட்டும்தான் தேவன் சிந்திக்கும் திறனையும் பேசும் திறனையும் கொடுத்திருக்கிறார். அது மனிதனுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியமாகும். அவன் யோசிக்கிறான், அதன் பின்பதாக அவன் பேசுகிறவனாக இருக்கிறான். இதே அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, மனுஷனுடைய இருதயத்திலுள்ள யோசனை ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறது, புத்திமானோ அதை மொண்டெடுப்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விலையுயர்ந்த பொன்னும் முத்துக்களும் ரத்தினங்களும் அவ்வளவு எளிதாக மனிதனுக்கு கிடைப்பதில்லை. அது புதை பொருளாக, பொக்கிஷமாக இருக்கிறது. அதே போலதான் மனிதனுடைய இருதயத்தில் தோன்றுகிற எண்ணங்களும் ஆழமான தண்ணீர் போல் இருக்கிறதாம். புத்திமான் தான் அதை முண்டெடுப்பான் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். அதே போல 18வது அதிகாரம் 4ஆம் வசனத்திலே வாசிப்போமானால், மனுஷனுடைய வாய்மொழிகள் ஆழமான ஜலம் போல இருக்கிறது, ஞானத்தின் ஊற்று பாய்கிற ஆற்றை போல் இருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. தேவன் மனிதனுக்கு அப்படிப்பட்ட ஒரு விசேஷ கிருபையை கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஆண்டவர் பேசுகிறவரா என்று சொன்னால் ஆம், பேசுகிறவர் தான். அவரும் சிந்திக்கக்கூடியவர், பகுத்தறியக்கூடியவராக இருக்கிறார். அதே போலதான் மனிதனையும் படைத்த பொழுது சிந்திக்கிறவனாக அவனை படைத்தார், பேசுகிறவனாக அவனை படைத்தார். அந்த அறிவுள்ள உதடுகள் தேவன் கொடுக்கிற ஆசிர்வாதமாயிருக்கிறது. இந்த காரியத்தை நாம் தேட வேண்டும் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. பொன்னையும் பொருளையும் எவ்வளவு சேர்த்து வைத்தாலும் அதனால் வருகிற ஆசீர்வாதத்தை காட்டிலும் அறிவுள்ள உதடுகளால் வருகிற ஆசீர்வாதம் மிகவும் உயர்ந்ததென்பதுதான் நானும் நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். தேவனுடைய பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் அழிந்து போகிற பொருட்களை சேர்த்து வைக்கிறவர்களாக, நாடுகிறவர்களாக இல்லாமல் தேவன் கொடுக்கிற ஞானத்தை, அறிவை, அறிவுள்ள உதடுகளை நாம் நாட வேண்டும் என்பது மிக முக்கியமான ஒரு காரியம். நீதிமொழிகள் 10வது அதிகாரம் 20வது வசனத்தை வாசிக்கிறேன். நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமானுடைய நாவை பற்றி யாக்கோபிலே வாசிக்கும் பொழுது யாக்கோபு 3வது அதிகாரம் 5ஆம் வசனத்திலே வாசிக்கலாம். நாவானதும் சிறிய அவயவமாயிருந்தும் பெருமையுள்ளவைகளை பேசும். பாருங்கள், சிறிய நெருப்பு எவ்வளவு பெரிய காட்டை கொளுத்திவிடும். நாவும் நெருப்புதான், அது அநீதி நிறைந்த உலகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவன் அற்புதமாய் மனிதனுக்கு கொடுத்திருக்கிற அந்த நாவு தீமையினாலே கரைப்பட்டதாக இருக்கிறது. மனிதன் பாவத்தாலே கரைப்பட்ட பொழுது அவனுடைய சிந்தையும் நாவும் கரைப்பட்டு போயிற்று. இன்றைக்கு மனிதன் அழகாக பேசுகிறான், ஆனால் தீமையான சிந்தையுள்ளவனாக, தீமையான திட்டமுள்ளவனாக, அசுத்தமானவைகளை பேசுகிறவனுமாய் இருக்கிறான் என்பது உண்மையான ஒரு காரியம்தான். தேவன் மனிதனுக்கென்று கொடுத்த அநேக காரியங்களை எப்படி கெடுத்து போட்டானோ அதே போல மனிதன் தன் சிந்தையையும் தன் பேச்சையுமே கெடுத்து விட்டான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். ஆனால் நீதிமொழியில் 10வது அதிகாரம் 20வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விலையுயர்ந்த அந்த கிருபையை நானும் நீங்களும் தேவனிடத்திலே பெற்றுக்கொள்ள வேண்டும். தேவனுடைய வார்த்தை எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்பதை சங்கீதத்திலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 12வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 6வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். கர்த்தருடைய சொற்கள் மண்குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்களாயிருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். வெள்ளிக்கொப்பான சுத்த சொற்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய சொற்கள் சாதாரணமானவைகள் அல்ல. அது சர்வ வல்லமையுள்ளது என்பது வேறொரு காரியம். ஆனால் அது எவ்வளவு சுத்தமானது, அது உண்மை நிறைந்ததாக இருக்கிறது, அதனாலே பலனுண்டு என்பதுதான் மிக முக்கியமான ஒரு காரியம். அந்த சொற்கள் மண் குகையில் 7 தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளிக்கோப்பான சுத்த சொற்களாக இருக்கிறது. நீதிமொழிகள் 25வது அதிகாரம் 11வது வசனத்தையும் 12வது வசனத்தையும் வாசிக்கிறேன். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். கேட்கிற செவிக்கு ஞானமாய் கடிந்து கொண்டு புத்தி சொல்லுகிறவன் பொற்கடுக்கனுக்கும் அபரஞ்ச பூஷணத்துக்கும் சரி என்று சொல்லி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேச்சு என்பது மிக விலையுயர்ந்தது என்பதை தான் தேவனுடைய வார்த்தை நமக்கு மறுபடியும் மறுபடியுமாய் சொல்கிறது. தீமையான பேச்சுக்கள் உண்டு. மூடனும் பேசிக்கொண்டேதான் இருக்கிறான், ஆனால் அதிலே ஞானம் இல்லை. ஆனால் ஞானமுள்ள உதடுகள் தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதமாயிருக்கிறது. நீதிமொழிகள் 31வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்கள். தன் நாவை ஞானம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்கிறது. ஞானம் விளங்க திறக்கிறாள், தயவுள்ள போதகம் அவள் நாவின் மேல் இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, பொன்னையும் பொருளையும் விரும்புகிற, தேடுகிற, குவித்து வைக்க விரும்புகிற மனிதர்கள் அதை மிக விலையுயர்ந்ததாக எண்ணி அப்படி செய்கிறார்கள். ஆனால் நானும் நீங்களும் எதை நாட வேண்டும் என்று சொன்னால், தேவன் கொடுக்கிற அந்த விலையுயர்ந்த சொற்களை நாட வேண்டும். அதை தான் தேவன் நமக்கு இந்த 20வது அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சொல்லுகிறார். அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தனத்தை போல் இருக்கிறதாம். இது எப்படி ஒரு மனிதனுக்கு கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் கேட்கலாம். கிடைக்கும் வழி தெரிந்தால்தானே அதை நானும் நீங்களும் பெற்றுக்கொள்ள முடியும். நீதிமொழி சொல்லுகிற முக்கியமான ஒரு காரியம், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி முதலதிகாரம் 7வது வசனத்திலேயே வாசிக்கிறோம்.
கர்த்தருக்கு பயப்படுதல். கர்த்தருக்கு பயப்படுதல் என்றால் தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம் என்று சொல்லி நீதிமொழிகள் 8வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே தெளிவாக நாம் வாசிக்கிறோம். தீமையை வெறுப்பது என்று சொன்னால் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே ஒதுக்கி வைத்துவிட்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை நாம் செய்ய ஆரம்பிக்கும் பொழுது அதுதான் ஞானத்தின் ஆரம்பமாக இருக்கிறது. அதை நாம் தொடர வேண்டும். அது நம்முடைய வாழ்க்கையின் பழக்கமாக மாற வேண்டும். தேவனுக்கு பயப்படுதலே நம்முடைய வாழ்க்கையின் முறையாக மாற வேண்டும். அப்படி நாம் செய்யும் பொழுது தேவன் அதை நமக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். தேவன் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார் சொல்லி இதே நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கிறோம். நீதிமொழிகளிலே நாம் வாசிக்கும் பொழுது இந்த ஞானமானது ஒரே இரவிலே நமக்கு கிடைக்காது, கேட்டவுடனே கிடைத்து விடாது. ஆண்டவர் அதை கொடுக்கிறார் என்பது உண்மைதான். ஆனால் நானும் நீங்களும் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் காட்டும் பொழுது தேவன் அதை நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறவராக இருக்கிறார். சாலமோன் தன்னுடைய ராஜ்யத்தை நடத்தும்படியாக தேவனிடத்திலே ஞானத்தை கேட்டான். அவன் பொன்னையும் பொருளையும் கேட்கவில்லை. அவன் நீண்ட ஆயுசை கேட்கவில்லை. பதிலாக அவன் ஞானத்தை கேட்டான். அந்த விண்ணப்பமானது கர்த்தருடைய பார்வையிலே உகந்த விண்ணப்பமாயிருந்தது. சரியானதை கேட்டா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். காரணம், அதுதான் விலையுயர்ந்தது என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். நாம் ஆண்டவரிடத்தில் எதை கேட்கிறோம்? அற்பமான பொருட்களை கேட்கக்கூடாது. அற்பமான காரியத்திலே நாம் ஆசை வைக்காமல் விலையுயர்ந்த தேவனுடைய ஞானத்தை நாம் கேட்க வேண்டும். அதை நம்முடைய வாழ்க்கையிலே நமக்கு சொந்தமாக மாற்ற வேண்டும். நீதிமொழிகள் 2வது அதிகாரம் எடுத்துக்கொள்ளலாம். 3ஆம் வசனத்தையும் 4ஆம் வசனத்தையும் நான் வாசிக்கிறேன், கவனிங்கள். ஞானத்தை வா என்று கூப்பிட்டு புத்தியை சத்தமிட்டு அழைத்து அதை வெள்ளியைப் போல் நாடி புதையல்களை தேடுகிறது போல் தேடுவாயாகில் அப்பொழுது கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று நீ உணர்ந்து தேவனை அறியும் அறிவை கண்டடைவாய். கர்த்தர் ஞானத்தை தருகிறார் என்றெல்லாம் அந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். ஆம், என்ன செய்ய வேண்டுமாம்? கூப்பிட வேண்டும். எனக்கு வேண்டும் என்று சொல்லி நான் கூப்பிட வேண்டும். ஆண்டவரை நோக்கி சத்தமிட்டு அழைக்க வேண்டும். அதை வாஞ்சிக்க வேண்டும். வெள்ளியைப் போல நாட வேண்டும். புதையலை தேடுகிறது போல தேட வேண்டும். இப்படியெல்லாம் வார்த்தைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜெபமானது அநேக நேரத்தில் அற்பமான காரியங்களை நோக்கியதாக இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், ஞானத்தை தேடு. 3வது அதிகாரத்துக்கு வருவோமானால் 13ஆம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், பாருங்கள், கவனியுங்கள். ஞானத்தை கண்டடைகிற மனுஷனும் புத்தியை சம்பாதிக்கிற மனுஷனும் பாக்கியவான். அதன் வர்த்தகம் வெள்ளி வர்த்தகத்திலும் அதனுடைய ஆதாயம் பசும்பொன்னிலும் உத்தமமானது. வர்த்தகம் என்று சொன்னால் வியாபாரம். ஆனால் தேவனுடைய ஞானத்தை வைத்து வியாபாரம் பண்ண போகிறோமா என்றால் இல்லை. அதை பயன்படுத்தும் பொழுது அதனால் வருகிற ஆசீர்வாதமோ வெள்ளி வியாபாரத்தை காட்டிலும் பசும்பொன் வியாபாரத்தை காட்டிலும் உத்தமமானது, மேன்மையானது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. 15ஆம் வசனத்திலே முத்துக்களை பார்க்கிலும் அது விலையேற பெற்றது, நீ இச்சிக்கத்தக்கதொன்றும் அதற்கு நிகரல்ல. அதன் வலது கையில் தீர்க்காயுசும் அதன் இடது கையில் செல்வமும் கனமும் இருக்கிறது. அதன் வழிகள் இனிதான வழிகள், அதன் பாதைகள் எல்லாம் சமாதானம். அது தன்னை அடைந்தவர்களுக்கு ஜீவ விருட்சம், அதை பற்றி கொள்ளுகிற எவனும் பாக்கியவான் என்றெல்லாம் மிக அழகாக வாசிக்கிறோம். ஞானத்தை பெற்றுக்கொண்டால் விலையுயர்ந்ததாக இருக்கிறது மட்டுமல்ல, அது நமக்கு பெரிய ஆசீர்வாதமாக இருக்கும் என்பதைதான் இந்த பகுதியிலே நாம் வாசிக்கிறோம். 4வது அதிகாரம் 7வது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். ஞானமே முக்கியம், ஞானத்தை சம்பாதி, எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள். நீ அதை மேன்மைப்படுத்து, அது உன்னை மேன்மைப்படுத்தும். நீ அதை தழுவிக்கொண்டால் அது உன்னை கனம் பண்ணும் என்றெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் அநேக வசனங்களை நாம் வாசிக்கலாம். ஞானம் விலையுயர்ந்தது என்பதை நாம் முதலாவதாக அறிய வேண்டும். அதை தான் இந்த வசனம் சொல்லுகிறது. பொன்னும் மிகுதியான முத்துக்களும் உண்டு, அவைகளெல்லாம் விலையுயர்ந்தவைகள் தான். ஆனால் அறிவுள்ள உதடுகளோ விலையுயர்ந்த ரத்தினம் என்று சொல்கிறார். அதை தான் பிரியமானவர்களே இந்த நீதிமொழிகள் மறுபடியும் மறுபடியும் மறுபடியுமாய் நமக்கு கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஆண்டவரிடத்திலே சாலமோன் ஞானத்தை கேட்டது போல ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேவனிடத்திலே ஞானத்தை கேட்டால் கிறிஸ்தவம் வாலாகாமல் தலையாகும், கீழாகாமல் மேலாகும். இந்த உலகத்துக்கே நாம் வெளிச்சமாகவும் உப்பாகவும் இருப்போம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இன்றைக்கு தேவன் அதை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆனால் நாமோ அதை தேடாமல் வேறெதையோ தேடிக்கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறபடினாலே அடைய வேண்டியதை அடையாமல் போகிறோம். ஆனால் தேவ வசனத்தின் அடிப்படையிலே இந்த காரியத்தை நாம் புரிந்து கொண்டு தேவன் ஞானத்தை தேடுவோம். அவர் கொடுக்கிற உண்மையான விலையுயர்ந்த பொருளை கண்டடைவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.